அனைவருக்கும் வணக்கம். இந்த ஷார்ட்ஸ் பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்புத்து சட்டையில் தலையீத்து சினைமாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வார சட்டமான கிடையாதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். King farms சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செம்பூத்து காரி சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. நல்ல எலும்பு கணத்தில் நல்ல நீரத்தத்தில் இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தாங்க போட்டிருக்குது. ரெண்டு பல்லு தலையீத்து மாடுங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடாக வரக்கூடிய மாடுங்க. இப்போ நல்ல சைஸ் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சிரமம் நல்லா பெருவெட்டாக வரும். நல்லா அதிக ஒரு கறவைத்தன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு பல்லு தலையீத்து சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடு. ஒன்பது மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் நல்லாவே மடி எடுக்க ஸ்டார்ட் ஆயிருக்குதுங்க. இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் ஆகும் பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்துல நல்ல ஒரு கறவைத்தன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் வரைக்கும் கறவைத்தன் கேரண்டி எதிர்பார்க்கலாம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து நான் தரத்தில் இருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து பண்ணால் மடி வர டைமில் நீங்கள் வாங்கிட்டு போகிற லாப வாங்கிட்டு போகிற விலையோட லாபத்துக்கு அளவுக்கு வந்து மாடு தரத்தில் இருக்கும் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேன் மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுதாங்க. தண்ணி தோன்றதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையிலும் தாங்கக்கூடிய மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவையான மட்டும் காணப்படுங்க. நன்றி, வணக்கம்.